நடிகை குத்து ரம்யா தன்னை சமூக வலைதளங்களில் ஆபாசமாக திட்டிய பதிவு செய்த நபர்களுடைய ஐடியும் அவங்களுடைய அந்த போஸ்டையும் வச்சு தன்னுடைய இன்ஸ்டால ஓப்பனா போட்டாங்க. அது என்ன பிரச்சனை அப்படின்ட்டு அந்த பிரச்சனையை தாண்டி குத்து ரவியா ரம்யா அங்க குத்து ரம்யான்றதை தாண்டி திவ்யா ஸ்பந்தனா அப்படின்னு பேரை மாத்திட்டாங்க கர்நாடகாவில். இந்த குத்து படம் நடிச்சதுனால குத்து ரம்யா குத்து ரம்யான்னு சொன்னாதான் தெரியும் அப்படின்றதுக்காக. என்னன்னா, இந்த சில மாதங்களுக்கு முன்னாடி தர்ஷன் ஒரு நடிகர், கன்னட நடிகர், அவர் ஒரு அப்பாவையை போட்டு அடி அடின்னு அடிச்சு பாவாங்க வந்து அப்பாவே கிட்டத்தட்ட வந்து இந்தியாவே கொந்தளிச்சது வந்து. அவர் அரெஸ்ட் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களான்னு ரேஞ்சுக்கெல்லாம் அவ்வளவு செல்வாக்கெல்லாம் இருக்குதுன்னு சொல்லி அவரை வந்து விட்டுற போறாங்கன்னு போது பெரும் போராட்டமா மாறிச்சு. ஆனா அங்க இருக்கிற கன்னட நடிகர்லாம் கூட அவருக்கு எதிராக சொல்றதுக்கெல்லாம் பயந்தாங்க வந்து. காரணம் என்னன்னா, அவ்வளவு ஒரு வலிமையான ஒரு நபரா அவர் இருந்திருக்கார் வந்து. அது சம்பவம் என்னன்னு மறுபடியும் ஒரு முறை உங்களுக்கு ரிவைண்ட் பண்ணி சொன்னோம்னா, இவருக்கு அந்த தர்ஷன் அவருக்கு ஒரிஜினல் பொண்டாட்டி ஒன்று இருக்கு, ஒரு கீப் ஒன்று இருக்குது. அந்த கீப்புக்கு ஒருத்தன் இன்ஸ்டாவில் வந்து தொடர்ந்து வந்து அது யார தர்ஷனுடைய ரசிகர் வந்து, நீ எப்படி ஒரிஜினல் பொண்டாட்டி இருக்கும்போது நீ எப்படி அந்த தலைவனுக்கு கீப்பா இருக்கலாம், ஆச்சா போச்சான்னு வந்து க அந்த கமெண்ட்ஸ் போட்டுக்கிட்டே இருக்கிறான். இந்த லேடி வந்து கடுப்பாகி போகுது. கடுப்பாகி போய் இது மாதிரி ஒரு ஐடியில இருந்து தொடர்ந்து என்னை வந்து ஆபாசமான வார்த்தையில ஒருத்தர் திட்டிக்கிட்டே இருக்கிறான், அவனை கூப்பிட்டு நாலு தட்டு தட்டுங்க அப்படின்னு சொன்ன உடனே இந்த நபருக்கு வந்து இவர் ஹீரோ இல்லை, பெரிய இதுவான ஹீரோ, அதுவும் இல்லாத வந்து கீப்பு வேற சொல்லிட்டாங்கன்னு உடனே இவருக்கு உண்மையிலே பயங்கரமா உள்ள ஏறி போச்சு. அந்த ஏறினதுடைய விளைவு என்னன்னா, யார் யார் அந்த நபர் அப்படின்னு கண்டுபிடிக்க சொல்றாரு. கண்டுபிடிச்சா பெங்களூர்ல தாண்டி புறநகர் பகுதியில ஒரு மெடிக்கல் ஷாப்ல வேலை செய்யற ஒரு நபர் வந்து, மெடிக்கல் ஷாப்ல என்ன சம்பளம் கொடுத்துட்டு போறான், ஒரு பன்னெண்டாயிரமோ பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குற ஒரு சாதாரண நிலையில் உள்ள ஒருத்தர் இந்த தர்ஷனுடைய மிக தீவிர ரசிகர். அதான் ஒரு கொடுமையான விஷயங்க வந்து, மிக தீவிர ரசிகர் வந்து அவர் வீட்டை சுத்தி உள்ளெல்லாம் பாத்தீங்கன்னா தர்ஷனுடைய போட்டோ கையிலெல்லாம் கூட ஏதோ பச்சையெல்லாம் குத்தி வச்சிருந்தாரு அந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அப்படியே போட்ட ஒரு நபரு இந்த அன்பின் பால், இந்த தன்னுடைய ஹீரோ மீது உள்ள அன்பின் பால், ஏமா வந்து அந்த ஆள் கல்யாணம் ஆனாலே அவருக்கு ஏற்கனவே புருஷன் இருக்கிறான், அந்த ஆளை விட்டு தொலைக்க வேண்டியதானே, நீ ஏமான்ட்டு வந்து இந்த இன்ஸ்டாவில போட்ட பதிவு இவரை வந்து கோபமாக்கிடுச்சு. அவனை கண்டு கட்டா தூக்கின்னு வாங்க ஏன்னு சொல்லிட்டாங்க வந்து. அப்படி தூக்கின்னு வந்த நபரை நாய் அடிக்கிற மாதிரி காட்டு மிராண்டித்தனமா அடிச்சு அவர் வந்து உயிரே போகிற அளவுக்கு ஆயிடுச்சு வந்து அந்த சம்பவம். ஏறக்குறைய கர்நாடகாவை ஒரு உலுக்கிய சம்பவம், கன்னட இண்டஸ்ட்ரியே இதுவானது. என்னையா இப்ப வந்து என்ன பெரிய அந்த வீடியோ எல்லாம் கூட வந்தது வந்து தர்ஷன் வந்து பெரிய இதுன்றாங்க, அப்புறம் பாத்தீங்கன்னா மாஸ் ஹீரோன்றாங்க, ஒரு அப்பாவை போட்டு சாணி துவைக்கிற மாதிரி துவைச்சிட்டு இருக்கான் அந்த ஆள் வந்து, இதுதான் உயரமான்னு சொல்லி இந்த நபருக்கு ஆதரவாலாம் பாத்தீங்கன்னா அந்த போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி எல்லாம் போய் ஒரு போராட்டம்லாம் பண்ணாங்க. விடவே கூடாது அப்படின்ட்டு பல பேர் பல கண்டனம்லாம் சொன்னாங்க. அதுல முக்கியமா கன்னட சினிமாவிலிருந்து பல பேர் மௌனம் காத்தாங்க வந்து. அதுதான் ஒரு முக்கியமான விஷயம். ஆனால் அந்த சமயத்தில் ஒரிஜினலா ரொம்ப போல்டா அடிச்சது வந்து குத்துரம்யா தான். இந்த மாதிரி நபர்களை விடவே கூடாது அப்படின்னு. என்ன கொடுமைனா, இந்த ரேணுகா சாமின்ற அந்த ரசிகர் அவருடைய மனைவி வந்து ஒரு நிறைமாத கர்ப்பிணி. வந்து எவ்வளவு பெரிய பாவம் பாருங்க. என்ன வந்து சம்பளம் வந்து ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குற ஒரு ரசிகனை உன்னை துதி பாடுறவனை அவனை வந்து வா சொல்லி தர்ஷன் கூட ஒரு போட்டோ எடுக்கலாம் அப்படிதான் கூட்டின்னு வந்துக்கிறாங்க. அப்படின்னு கூட்டின்னு வந்து ஒரு இடத்துல வச்சு நாய் போய் அடிக்கிற மாதிரி அடிச்சு இவங்க எல்லாம் வந்து போதையில இருந்திருக்காங்க. அதை தான் பல பேர் சொன்னாங்க, நீ அத்தனை வில்லன்களை அடிச்சிருக்க, அத்தனை வந்து வஸ்தாதுகளை வந்து பொழந்திருக்கிற, ஏன் அப்பாவி பாவம் அவனை போட்டு இந்த அடி அடிக்கிறியே அப்பாவி அப்படின்லாம் வந்து இது பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் மீறி பல பேர் மனித உரிமைகள்லாம் வந்து கண்டனம்லாம் தெரிவிச்சுட்டாங்க. நிறைவாத கர்ப்பிணி ஒண்ணு வந்து நீங்க வலியவங்கிட்ட எவ்வளவு வேணாலும் சண்டை போட்டுலாங்க, வந்து எளியவர்களிடம் வந்து நீங்க கோபத்தை கூட காட்டக்கூடாது. வந்து அவங்கள பாவம் வந்து நீங்க வலியவன் உங்களுக்கு ஈக்குவலா இருக்கனா உங்களை விட மேல இருக்கனா அவங்ககிட்ட போய் நீங்க வந்து முண்டாசு கட்டி நில்லுங்க, நீங்க போய் வாடா அப்படின்னுங்க. ஆனா நமக்கு கீழே இருக்கவங்களாம் வந்து அவங்களாம் வந்து என்ன சொல்றது, அவங்கள வந்து நீங்க சீண்ட கூட சீண்ட கூடாது, வந்து பாவம் அவங்க. ஆனால் என்ன ஆயிப்போச்சு, காதல் போதை, காம போதை, மத்த மத்த போதைகள்லாம் ஒன்னா சேர்ந்து அந்த அப்பாவே நாரந்தோலமா ஆக்கிட்டான் அந்த தர்ஷன். அதனுடைய வெளிப்பாடு தான் பெரும் கொந்தளிப்பாச்சு. அப்போ வந்து மிக போல்டா குத்துரம்யா கொடுத்த அறிக்கைகள், கொடுத்த விஷயங்கள் விடவே கூடாது. ஒரு பெண் வந்து பாவம், ஒரு ரசிகன் வந்து இது மாதிரி பண்ணிருக்கிறியே அப்படின்னு தொடர்ச்சியா அந்த பதிவுகள்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நாள் அது காணாமலே போயிடுச்சு. அந்த சம்பவங்கள்லாம் ஒவ்வொன்றா கோர்ட்டுகள் வர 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 அந்த சம்பவங்கள்லாம் படிக்க படிக்க, அந்த போலீஸ் கொடுக்குற ரிப்போர்ட்லாம் படிக்க படிக்க நமக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. கல் நெஞ்சம் கூட கரைஞ்சு போற அளவுக்கு படுபாய் இப்படியாயா பண்ணுவேன்னு அது ஒரு மாதிரி அப்படியே பூசி மொழிக்கிட்டாங்க. திடீர்னு பார்த்தா அவருக்கு ஜாமீன் கொடுத்துட்டாங்க. அந்த ஜாமீன் கொடுத்தது கர்நாடகா கோர்ட் கொடுத்தப்போ அரசு, கர்நாடகா அரசு அது கொடுத்தது தப்புன்னு சொல்லி இப்போ சுப்ரீம் கோர்ட்ல அப்பீல் பண்ணிருக்காங்க. இந்த நேரம் விடாமல் மத்த எல்லா ஸ்டாரும் மத்த எல்லாம் அப்படியே அடங்கிட்டாங்க ரைட்டுன்னு. அந்த நபர் இப்போ உலாத்திட்டு இருக்காரு, போறாரு வராரு, ஷூட்டிங் எல்லாம் பண்றாரு, ரைட்டு ஓகே. ஆனால் மனசாட்சின்னு ஒண்ணு இருக்குல்ல, அது ஒரு நாள் அவரை தூங்க விடாது. இப்ப கூட தூங்க விடாது, அது உண்மையிலே தூங்க விடாது, மிகப்பெரிய பாவம். ஆனால் தொடர்ச்சியாக குத்துரம்யா அதற்கு எதிரான பதிவுகள் போட்டுட்டு வர போட்டுட்டு வர அவருடைய இந்த அடிப்படை ரசிகர்கள்லாம் இருக்காங்கல்ல, ஆபாசமான வார்த்தைகளை திட்டுறது, கண்ணா கண்ணான்னு இது பண்றது, போடுறது, இதெல்லாம் வந்தோடனே ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நான் பொறுக்க முடியாதுயான்னு சொல்லி சோசியல் மீடியால பேரோட எடுத்து போட்டாச்சு. அது இந்தியாவிலிருந்து பல பேருக்கு வந்து ரம்யாவுக்கு வந்து வரவேற்பு கொடுத்திருக்காங்க, வாழ்த்து கொடுத்திருக்காங்க. யாருக்கும் பயப்படாத ஒரு விஷயம் இல்லை. இயல்பாவே குத்துரம்யா ஒரு போல்டான ஒரு நடிகை தாங்க. ஏன்னா அவங்க தாத்தா வந்து எஸ் எம் கிருஷ்ணா முன்னாள் முதல்வர், அதை தாண்டி மாண்டியா தொகுதியுடைய முன்னாள் எம்பி குத்துரம்யா, அதுக்கப்புறம் நின்று தோத்து போயிட்டாங்க. இப்ப காங்கிரஸ்ல வந்து டிஜிட்டல் பிரிவோட ஒரு பொறுப்புல இருக்காங்க. இதெல்லாம் மாரி எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. ஏ வெங்கடேஷ் இந்த குத்து படம் எடுக்கும்போது தான் அவரை பார்த்து பேசிட்டு இருக்கும்போது, சார் இது மாதிரி வந்து சிம்பு வச்சு ஒரு படம் ஒன்று ரெடி பண்ணிட்டேன், பிரமாதமான ஒரு காலேஜ் படம், கலக்கலா இருக்கும். அவருக்கு இந்த இந்த ஸ்டைல்லாம் அவர் தான் ரெடி பண்ணி வச்சது, இந்த விரல் காட்டுற இதுவெல்லாம் வந்து. அது மாதிரி பாத்தீங்கன்னா இந்த பசங்க வந்து கொண்டாடிடுவாங்க. அப்படின்னா யார் சார் கதாநாயகன் என்ன இந்த மாதிரி வந்து ரம்யான்னு ஒரு பொண்ணு கர்நா கர்நாடகாவில் இருக்கு, பேசிட்டோம், எஸ் எம் கிருஷ்ணாவோட பேத்தி. ஆனா நிறைய பேர் நான் போய் பேசிட்டு வந்த பிறகு அந்த பொண்ணு திமிரு பிடிச்ச பொண்ணு, அதாவது சிம்புவோட இன்னொரு வெர்ஷனு, நீங்களாம் ஒரு ரெண்டு பேரும் ஒரு ஒரு உரைக்குள்ள ரெண்டு கத்தியெல்லாம் வச்சு எப்படியா நீ மெயின்டைன் பண்ண போற அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, இந்த கதைக்கு ரொம்ப நல்லா இருக்கும், எனக்கு ரொம்ப லுக்கு, அப்புறம் வந்து ஸ்கிரீன் டெஸ்ட் இதெல்லாம் ரொம்ப பிரமாதமா இருந்ததுன்னு சொல்லிட்டு நான் ஓகே பண்ணிட்டேன்னாரு. அப்புறமா வந்து ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் பாத்தீங்கன்னா சிம்புவுக்கும் ரம்யாவுக்குமே சிங்க் ஆகல. வந்து எப்பவுமே பாத்தீங்கன்னா அந்த ஒரே ஒத்த குணம் உள்ளவர்களுக்கு வந்து பெரும்பாலும் பாத்தீங்கன்னா ஒத்த குணம் அப்படின்னா ஒரே ஒரே மாதிரி திமிர்தனம் காட்டுறவங்க, ஒரே மாதிரியான இதுல இருக்கிறவங்களுக்கு ஒத்து வராது. அப்புறம் டைரக்டருடைய அந்த கஷ்டம் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு அவங்க பிரமாதமா நடிச்சு கொடுத்து இந்த படம் இட்டு இட்டான பிறகு பாத்தீங்கன்னா அவ்வளவு வாய்ப்புகள் வந்தது. அவங்க கிளம்பி மறுபடியும் கர்நாடகா போயாச்சு வந்து. ஏன்னா வந்து பிறப்புலேயே வந்து சில்வர் ஸ்பூன் கோல்டன் ஸ்பூன், அதனால நடிச்சுதான் ஒன்றும் இதுவெல்லாம் கிடையாது. அதுக்கப்புறம் கன்னட படங்களை திவ்யா ஸ்பந்தனான்னு பேரை மாத்திட்டு நடிச்சிருந்தப்போ வெற்றிமாறன் அந்த பொல்லாதவன் கதையை உருவாக்கிட்டு கண்டிப்பா ரம்யா நடிச்சாதான் கரெக்டா இருக்கும்னு பெங்களூர்ல போய் கதை சொல்ல போன போது இப்போ ஆள்ல பார்த்த உடனே சில பேர் ஜட்ஜ் பண்ணுவாங்கல்ல, அது மாதிரி ஒரு ஏதோ ஒருத்தர் வந்து உட்காந்து தாடி கடிமா இருக்கிறாரு, முதல் படம் சொல்றாருன்ட்டு பார்த்தா ஆரம்பத்துல ரொம்ப அலட்சியமா பேசுறது, இல்லைங்க நடிக்கலாம் விருப்பம் இல்லைங்க, நான் தமிழ்லாம் வந்து நடிக்க மாட்டேங்கன்னும் போது வெற்றிமாறன் வந்து நீங்க நடிக்கலாம் கூட பரவாயில்ல மேடம், இந்த கதையை மட்டும் கேளுங்க நீங்க அப்படின்ட்டு, நீங்க கதையை கேளுங்க, விருப்பம் இல்லைன்னா நான் ஒண்ணும் இல்லை, நான் உங்களுக்கு இது பண்ணல, நீங்க ஒத்துக்கலாம் கூட பரவாயில்ல, நான் கிளம்பிடுறேன்னு சொல்லி அவர் கதையை சொல்ல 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 ஒரு மாதிரி கொஞ்ச நேரத்துல இதுவாயிட்டு, சாரி சார் நான் ஏதோ தப்பா எடை போட்டேன், இந்த படம் நான் கண்டிப்பா நடிக்கிறேன். ஆக்சுவலா ஒன்றும் இல்லை, பைசைக்கிள் தீவ்ஸ்ன்ற ஒரு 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 படத்தினுடைய இன்ஸ்பயர் தான் வந்து நீங்க பொல்லாதவன். அதுல சைக்கிள் காணாம போயிடும், இல்லை பைக் காணாம போயிடும். ஆனா நல்லா அதை வந்து அதை வந்து மேக்கிங் பண்ணியிருப்பார் வந்து வெற்றிமாறன். வெற்றிமாறனுக்கு அந்த முதல் படமே பெரிய அளவுல இதாச்சு. அந்த படத்துல நடிச்சிட்ட பிறகு ரம்யாவுக்கு அவ்வளவு பெரிய வாய்ப்புகள்லாம் வந்தது. மறுபடியும் நான் தமிழ் சினிமாவுக்குள்ள வரமாட்டேன்னு சொன்னப்போ இதையெல்லாம் கூட நடிச்சிட்டு இருந்தாங்க. வாரணம் ஆயிரம், அப்புறம் வந்து இந்த தூண்டில், இந்த மாதிரி படங்கள்லாம் இருந்தது. வந்து பெரிய ஆர்வம் தமிழ்ல காட்டல. ஆனால் சில ஒரு ரெண்டு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், திடீர்னு பாத்தீங்கன்னா அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியா முழுக்க இதுவாகி மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வந்து செய்தியா போட ஆரம்பிச்சாங்க, பிரேக்கிங் நியூஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. போட ஆரம்பிச்சு அல்லோகலப்பட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா வெனிசுலாவிலையோ அல்லது வந்து போர்ச்சுகல்லையோ அவங்க உட்காந்துக்கிட்டு ஒரு காபி ஷாப்ல காபி சாப்பிட்டுக்கிட்டு அவங்க வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க, ஏங்க இப்படி பண்றீங்க அப்படின்னு. இதை பண்ணது வந்து கர்நாடகா மீடியா தான் அப்படின்போது கன்னட மீடியா ஒத்த ஒட்டு மொத்தமா சேர்ந்து இதை நாங்க பண்ணவே இல்லை, தமிழ் மீடியா தான் பண்ணிடுச்சு, அதுவும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவே எடுத்து பிரேக்கிங் நியூஸ் போடுற அளவுக்கு ஆயிடுச்சு அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலா குத்துரம்யா வந்து ஒரு போல்டான ஒரு பெண்மணி. இது கூட ஒரு கான்ட்ரவர்சி வந்தது வந்து அவங்களுக்கு ஏற்கனவே இப்போ நாற்பத்தி ரெண்டு வயசாகுது, இன்னும் திருமணம் பண்ணிக்கல. திருமணமாகி அவருடைய கணவர் குழந்தைங்கள்லாம் வந்து யூரோப்ல ஒரு நாட்டுல இருக்காங்க அப்படின்னு பொழுது வந்து அவங்க அம்மா தான் ஒரு தடவை ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்திருந்தாங்க. வந்து உண்மைதான், யூரோப்ல எங்க சொந்தக்கார பையன் இருக்கிறான், ஒரு குழந்தையும் இருக்குது, ஆனால் வந்து அது ரம்யாவுடைய கணவன் கிடையாது அப்படின்னு போல்டா சொன்னவங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, எந்த விஷயத்தையும் ரொம்ப இயல்பா அதே சமயத்துல துணிச்சலா சொல்லக்கூடிய ஒரு நபர் வந்து. ஏன்னா தர்ஷன் அவ்வளவு பெரிய வஸ்தாதங்க, அவரை பத்தி பேசுறதுக்கு அங்க எல்லாரும் வாயை மூடிக்கிட்டு இருந்தப்போ அந்த கேஸ் வந்து ஜாமீன்ல வந்து மேல்முறையீடு கர்நாடகா அரசே பண்ணிருக்குது சுப்ரீம் கோர்ட்ல. ஆனால் அதுக்கு இறங்கி ஒரு அப்பாவி ரேணுகாசாமி ரேணுகாசாமின்ற ஒரு அப்பாவி ஒரு ரசிகன், உன்னுடைய ரசிகனுடைய இதுவுக்கு நியாயமான நீதி கிடைச்சாகணும், இந்த நபரை விடக்கூடாதுன்னு தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருந்த அந்த பதிவு இருக்கு இல்லைங்களா, அது யாராலையும் வரைய வராதுங்க. இப்ப ரம்யா நினைச்சிருந்தா ஒரு நடிகை, நாமளுக்கு ஏன் இந்த வம்பு, நாமளும் தொடர்ந்து படத்துல நடிக்கணும், தேவையில்லாத இது, அந்த தர்ஷனுடைய ஆட்கள்லாம் நமக்கு எதிராக மாறுவாங்க, மற்ற ஹீரோக்கெல்லாம் நமக்கு எதிராக மாறுவாங்கன்னு நினைச்சிருந்தா அதை விட்டு போயிருக்கலாம். ஆனால் உள்ளுக்குள்ள இருக்கிற ஈரம்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை தாண்டி ஒரு துணிச்சல் இருக்குல்ல, அந்த பதிவு தான் போட்டு கண்ணா முன்னான்னு ஆபாச வசனங்கள், ஆபாச செய்கைகள் இதெல்லாம் காட்டியிருக்காங்க அந்த ரசிகர்கள். அவங்க எல்லாத்தையும் எடுத்து போட்டு இதான் உங்களுக்கு கடைசி வார்னிங், இதுக்கப்புறம் நீங்க தொடர்ந்தீங்கன்னா உங்க மேல சட்டப்பூர்வமான மிக கடுமையான நடவடிக்கையில் நான் இறங்குவேன், அது தர்ஷன் மீதும் பாயும் அப்படின்னு சொன்ன ஒரு விவகாரம் தான். ஒட்டுமொத்தமாக இந்திய சினிமாவில் உள்ள அத்தனை நடிகைகளும் வந்து ரம்யாவுக்கு ஆதரவான ஒரு குரலை பேசியிருக்காங்க. இந்த துணிச்சல் தான் மிக முக்கியமான துணிச்சல்னு இந்த வீடியோல சொல்லிக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.